ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நாங்கள் இன்றைக்கு ஒரு மார்க்கெட்டுக்கு போயிருக்கோம். என்ன மார்க்கெட்டுன்னா பெஸ்கோ ஃப்ரெஷ் ஃபுட். இந்த கடை வந்து எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் மெடோ ரிச் பிளாசா என்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. நாங்கள் போய் இப்போ வண்டிகளை எடுக்கிறோம், எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு என்டர் பண்ணுறோம், என்டர் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு கடை இது வந்து பெரிய நிறைய சாமான்கள் இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரி உண்டு. இல்லை சீ ஃபுட்டுகளெல்லாம் நல்லா வாங்கலாம். சீ ஃபுட்டுன்னு சொன்னால் நண்டுகள், இறாலுகள், கனவா, அந்த இதுகளெல்லாம் எல்லாமே இருக்குது இந்த கடையில். இல்லாத சாமான் ஒன்றுமே இல்லை. வந்து ஜூஸ் வகைகளோ, சீஸ் வகைகளோ, யோகட் வகைகளோ, ஐஸ்கிரீம் வகை எல்லாமே தெரிஞ்சு வாங்கக்கூடியதாக இருக்குது. இந்த இது சைனீஸ் மூணுன்றது சைனீஸ் ஃபெஸ்டிவல் வரப்போது, அதுக்காக இது வந்திருக்கு. இந்த டின்னில் அடைச்சி விற்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டு ஒரு நாளே டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும். உள்ளுக்கு முட்டை முழுசாக இருக்கும், மேலே குக்கி மாதிரி. அவங்கள ட்ரெடிஷ்னல் ஃபுட் அது வந்து. இது நூடுல்ஸ் செக்ஷன். நூடுல்ஸ் செக்ஷனே எந்த பெருசுண்டு பாருங்கோ. நூடுல்ஸ். இது வந்து ஐஸ்கிரீம் செக்ஷன் நினைக்கிறேன். பாருங்க இங்கே புடிங் செக்ஷன். புடிங்குகள் மேலே புடிங் மாதிரி வச்சிருக்கு. கீழே வந்து இது இறாலுகள், அது சீ ஃபுட் இறாலுகள், நிறைய இறாலுகள், விதம் விதமான இறால்கள் இந்த கடையில். பெரிய பார்ட்டி அதுகள் வைக்கிறேன்னு சொன்னால் நல்ல டிஸ்கவுண்ட்டுக்கு சாமான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஓப்பன் பண்ணி ஒரு 1 இயருக்கு முதல் புதுசாக நியூவாக ஸ்டார்ட் பண்ண நேரம் ஒரு கிறிஸ்மஸ் டைம், அந்த டைமில் போய் வாங்கினாங்க. இதுவும் சீ ஃபுட் தான். இதுவும் இதுகள் தான், நண்டுகள், ஒவ்வொரு விதம் விதமான இதுகள், இறாலுகள் ஒரு நான் ஒரு இதெல்லாம் போடுவாங்க. இது வந்து கன இடத்துல போட்டு வச்சிருக்கிறாங்க. நண்டுகளை பாருங்கள், இது பெரிய நண்டு, பெரிய நண்டு கால். இங்கே பாருங்கள் கனவா செக்ஷன். கனவாவே விதம் விதமாக இருக்குது. இதெல்லாம் மற்ற சில்லறை மீன்கள், சின்ன சின்ன மீன்கள், இறைச்சிகள் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. மேலே அதுக்கேற்ற சோஸுகள், விதம் விதமான சைனீஸ் ஃபுட் இருக்குது தானே, அந்த ஃபுட்டுகளை செய்து போட்டு அந்த சோஸை தான் கூடுதலாக ஊற்றுவாங்க. இந்த பழப்புளிகளை பாருங்கள், விதம் விதமாக ஸ்வீட் பழப்புளிகள் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் மீன் செக்ஷன் தான், மீனுகள்.
இதுவும் என்ன, இது மீன் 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 நிறைய இருக்குது வந்து. என்ன கூடுதலாக மீன் இருக்குது. விதம் விதமான நெத்தலியிலிருந்து பெரிய மீன் மட்டும் ஃப்ரோசன். அதே இடத்துல ஃப்ரெஷ்ஷாகவும் ஃப்ரெஷ் மார்க்கெட்டும் உள்ளுக்கு ஃபிஷ்ஷு மீன்களை நீங்கள் போய் உள்ளுக்கு வாங்கலாம் இந்த இடத்துல. அதே இடத்துல விதம் விதமான ஃப்ரோசன் மீன்கள் நிறைய இருக்குது வந்து. கனவாவில் தொட்டு நெத்தலி மட்டுமே அளவும் இருக்குது வந்து. இந்த பாறை மீன் இந்த பேக் பண்ணியிருக்கிறது, மற்றது பாறை மெக்கிரல், தெலப்பியா. ஆனால் தெலப்பியா சரியான சீப்பாக இருக்குது. அதே மாதிரி தெலப்பியா கூட விலை விற்கிறது. 3 தெலப்பியா 3 ரூபாயோ இவ்வளோ 5 ரூபாய்க்கு போட்டிருந்தது 3 தெலப்பியா. ஏன்னோ தெரியாது, சீப்பாக இருந்தது. தெலப்பியா வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்க வேண்டிய நினைக்கிறேன். இது மில்க் ஃபிஷ்ஷுன்ட்டு ரெண்டாக வெட்டி நடுவில் ஏதோலாம் மேரினேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் அதை கொண்டு பேக் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் நிறைய முள்ளாக இருக்கும். அந்த முள்ளில் கவனமாக இருக்கணும். ஆனால் வலு டேஸ்ட் அது வந்து. இதுவும் மீன் தான், மீன் மீன் மீனாக தான் இருக்குது. எல்லா இடமும் பார்க்குற இடமெல்லாம் மீன் மீன். இது இறைச்சி செக்ஷனுகள். எல்லாம் வெட்டி வெட்டி வச்சிருக்க இறைச்சிகள். அதோட இந்த கருங்கோழி, காடை கோழி, இதெல்லாம் கோழி, சிக்கன் செக்ஷன், மீட், ஒவ்வொரு விதம் விதமான. நீங்கள் ஒரு நாளை போய் பாருங்கள். பார்த்தா இது வந்து இதாக தான் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு நடக்கவே சரியான தூரம். ஒவ்வொரு ஒரு சாமான்கள் தேடி போகிறதாலே களைச்சி போயிடுவோம். அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு வந்து. இதுவும் மீட் தான். மீட் செக்ஷனும் நிறைய இருக்குது வந்து. ஆனால் மீட் கடை செப்பரேட்டாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் மீட்டுகள் வாங்கலாம். இந்த மீட்டுகள் மீன்ஸ் மீட் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம் வந்து. பீஃப் வாங்கலாம், சிக்கன் வாங்கலாம், ஆடு வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். பாருங்க, அங்கால இறைச்சி வச்சிருக்கு, அங்கால சலாட் செக்ஷன். நான் நினைக்கிறேன் இறைச்சி வாங்குறதுக்கு தான் கூடுதல் ஆட்கள் வாங்குறோம். இப்போ எத்தனையோ இறைச்சி செக்ஷன் காட்டி போட்டேன். எல்லா இடமும் இறைச்சி இறைச்சி. இதெல்லாம் சிக்கன் விங்ஸுகள். நாங்கள் சிக்கன் விங்ஸ் வாங்கத்தான் போனேன். பாருங்க இங்கெல்லாம் ஆனால் ஆட்கள் குறைய இருக்குது வந்து. நாங்கள் போன நேரம் அப்படியோ தெரியா, நாங்கள் போன ஒரு 9 அளவுக்கு தான் போனோம். ஆனபடியாக அந்த நேரம் நண்டை பாருங்கள், நண்டு நல்ல பெரிய கால். இந்த மகள் கேட்டுக்கொண்டிருந்தா ஏன் இந்த நண்டு வாங்குறையில், ஒரு நாளைக்கு வாங்குவோம் இந்த நண்டை. நான் கூட மற்ற சின்ன நண்டுகள்லாம் கடிக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குமெண்டு வாங்குகிற ஒரு நாளைக்கு. இதோ வந்து அவிச்சு தான் சாப்பிட்றேன் இந்த நண்டு. சோல்ட்டை போட்டு அவிச்சு சாப்பிட்றது அது எங்களுக்கு சரி வராதானே, எப்படி சோல்ட்டை போட்டு அவிக்கிறேன். இதெல்லாம் சூப் செக்ஷனுகள். சூப் விதவிதமான சூப் வந்து ஸ்பைசி போட்ட சூப்ஸுகளும் இருக்குது வந்து. அதுகள் இந்த காய்ச்சல்கள், தடுமல்கள், இது சோல்ட் செக்ஷன். விதம் விதமான சோல்ட்டே விதம் விதமாக இருக்குது இங்கே வந்து. கோன் ஸ்டாச்சுகள், சூப், அந்த இந்த இந்த மற்ற கட்டி சூப்புகள், இது பக்கெட் சூப்புகள். இன்னும் இருந்தால் இன்னும் நிறைய காட்டிருக்கலாம். அவ்வளவுக்கு பொருட்கள் இந்த கடை முழுக்க வழியுது. ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு நாளை போய் பாருங்கள் நீங்கள் எல்லாரும். குக்கி செக்ஷன்களும் கூட இதில் வந்து இதில் அந்த இறைச்சால் செய்து அந்த பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இறைச்சி வந்து தூள் இறைச்சி மாதிரி வந்து பவுடர் வந்து ட்ரை பண்ண காய வச்ச இறைச்சி. அது வந்து சிக்கனில் இருக்குது, போக்கில் இருக்குது. நான் பீஃப் அதுகளில் காணையில் வந்து. இதெல்லாம் இது நட்ஸுகளும் இது அந்த கிரெயின்ஸுகள். இது கருவா செக்ஷன், கருவா இந்த இதுகள் வாசனை திரவியங்கள் இந்த செக்ஷனாக இருக்குது. வாசனை திரவியங்கள். கீழே வந்து இந்த குரோசரிகள் சாமான்கள் அதுகள் கிடக்கு. பாருங்க என்ன மாதிரி உண்டு. இது நடுவில் சென்டர்லெல்லாம் குக்கி செக்ஷன் அப்படின்ட்டு விதம் விதமான குக்கிகள், மாரி பிஸ்கட், கிரேக்கர்ஸ் அப்படின்ட்டு நீ எண்ணு கடங்காத குக்கீஸுகள் இருக்குது. சைனீஸ் குக்கிகள், வேறு நாட்டு குக்கிகள் எல்லாம் இருக்குது.
ஒரு ஆளும் வண்டியில் உருட்டி கொண்டு போகிறாங்க. இதுவும் குக்கி செக்ஷன் தான். குக்கி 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 தான். பெரிய இடம் தானே குக்கி செக்ஷன். ஏன்னா ஒரு 4-5 பிளேசஸ் வந்து நூடுல் செக்ஷனும் அப்படித்தான். இங்கே பாருங்கள், புடிங்கள், விதம் விதமான புடிங்கள், mango pudding, strawberry pudding, vanilla pudding, அப்படியே ஒவ்வொரு விதம் விதமான கலரில் புடிங்குகள். இதெல்லாம் சோயா சோஸ் செக்ஷன், சோஸ் வகைகள் உங்களுக்கு தெரியும். சைனீஸ் சோஸுகள் விதம் விதம். இது கேன் ஃபுட்டுகள், பைனாப்பிள்கள், மேங்கோ, விதம் விதமான டின் கேன் ஃபுட்டுகள். கீழே விதம் விதமான ஜூஸுகளும் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. வெஜிடேரியன் கேனுகள் உண்டு, வெஜிடேபிள் கேனுகள் எல்லாம். சில செக்ஷன் உள்ள சைனீஸ் சாமான்கள் எங்களுக்கு ரீட் பண்ண தெரியாது. ஸோ தனியாக வந்து சைனீஸ் பாஷையில் மாத்திரம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் ஃப்ரூட் ஜூஸுகள். பொமிகிரனேட் இருந்தது, பொமிகிரனேட் மாதாளம்பழ ஜூஸ். இது பெஸ்ட் எல்லாருக்கும் வந்து ஹீமோகுளோபின் குறைஞ்சாக்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்குது. மற்றது இந்த இது போல் மற்ற ஜூஸ், இதோட பேரும் தெரியாது எனக்கு, என்னண்டு அகத்தியோ என்னொன்று அதோட பேர். டிமோடர் கோப்பியல், எல்லா விதமான கப்பச்சினோக்கள். இந்த செக்ஷன் முழுக்க கப்பச்சினோ கோப்பி எல்லாம். இப்போ முதல் மாதிரி இல்லை, கோப்பிக்கெல்லாம் வீல உங்களுக்கு தெரியுமா? 5 கொஞ்சம் மைலோக்கள், எங்கட நாட்டு பொருட்கள் எல்லாம் இருக்குது. மைலோ மாதிரி நெஸ்கஃபே இருக்குது. நெஸ்கஃபேலாம் சரியான விலை. இப்போ பாருங்கள், நாங்கள் $5க்கு வழக்கமாக லாஸ்ட் இயர் இருந்தது. இந்த இயர் வந்து இப்போ $9 ஆகிவிட்டு. நிடோவெல்லாம் சரியான விலையாக இருக்குது வந்து. இது ட்ரிங்க் செக்ஷன், ட்ரிங்க்ஸுகள். இது கொஞ்சம் செக்ஷன் தான் வந்து விதம் விதமான அந்த கசகசா போட்டு அந்த இதுகள் சின்ன போத்தலுக்குள்ளே அடைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இறைச்சி, இறைச்சி மேலே வந்து யோகட்டெல்லாம் அடுக்கியிருக்கிறாங்க. கீழே வந்து சும்மா இந்த சலாமி மாதிரி அதுகளும் இன்னொரு இது ஒன்று இல்லாமல் இருக்குது. வந்து இறைச்சி இருக்குது கீழே, மேலே வந்து யோகட்டுகள் இருக்குது, சொசேஜ் இருக்குது, உப்பு இருக்குது, ரைஸுகள் விதம் விதமான ரைஸுகள் பாருங்கள். வந்து ஜஸ்மின் ரைஸ், பாயில், பாஸ்மதி, கூடாஸ் அப்படின்னு நிறைய விதம் விதமான அரிசிகள். அரிசிகள வெரைட்டியே சொல்லே இல்லாது இங்கே சைனீஸ் கடைக்கு வந்துன்னு சொன்னால். அது அரிசிக்கு மேலே ரைஸ் குக்கர்கள், விதம் விதமான ரைஸ் குக்கர். இப்போ புது விதமான ரைஸ் குக்கர்லாம் வந்திருக்கான். வந்து ரைஸ் குக்கர் போல் அரிசை போட்டால் ஒரு சைடால் அந்த தண்ணி, அந்த ஸ்டார்ச் எல்லாம் வெளியே வந்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்க. இதுவும் ஜூஸ் செக்ஷன் தான். எல்லாம் ஜூஸ் ஜூஸ் ஜூஸாக இருக்குது. சிப்ஸுகள், விதம் விதமான சிப்ஸுகள், சிப்ஸோட தொட்டு சாப்பிட்ற அந்த இதுகள் எல்லாம். இதெல்லாம் ஃப்ரூட்ஸுகள்லாம் வெட்டி வெட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த ஃப்ரூட்ஸுகளே வெட்டி வெட்டி வச்சுக்கிறேன். இந்த மேங்கோவை ஏதோ பழுதாக போகிற மாங்காய் அப்படி மாதிரி இருக்கும், அப்படியே வெட்டி வெட்டி 5 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. நிறைய ஃப்ரூட்ஸுகள். இதெல்லாம் ஒரு $10 விற்கணும் வந்து எல்லா சாமான்களும். இந்தியாவில் பக்கம் முட்டை செக்ஷனாக்கும் எக்குகள், எக்குக்கும் இப்போ விலை கூட சரியான. இளநிகள், தண்ணீர்கள், ஃபிஷ் டின்னுகள், can food, கடலை, சாணா, இது வந்து கிட்னி பீன்ஸுகள், இதெல்லாம் கேன் ஃபுட்டுகள். Can ஃபுட்டுகள் அப்படி பெருசாக சாப்பிடக்கூடாது நடுக தொடர்ந்து. இது பைனாப்பிள், எல்லா ஃப்ரூட்ஸுகளும் டின்னில் அடைச்சதுகள். இதுகளும் இந்த கேன் ஃபுட்டுகள் தான். எல்லாம் ஃபுல்லாக கேன் ஃபுட்டுகள். இது பீனட் பட்டர்ஸ், விதம் விதமான ஸ்மூத்தான இதுகள் கிராஃப்டில் இருக்குது, மயோனீஸ் இருக்குது, கச்சாப் இருக்குது. நட்ஸ் செக்ஷன், ட்ரை டேட்ஸுகள், விதம் விதமான டேட்ஸுகள், ட்ரை ஃப்ரூட்ஸுகள், நட்ஸுகள் எல்லாம் இந்த செக்ஷன் எல்லாம்.
நீங்களும் இந்த கடைகளுக்கு போய் போய் பாருங்க ஒரு நாளைக்கு. எல்லாம் உங்களுக்கு இது வந்து இந்தியன் செக்ஷன் இருக்குது, இன்டர்நேஷ்னல் செக்ஷன் நினைக்கிறேன். கடலைகள், கடலைப்பருப்பு, உளுந்துகள், அப்படியான சோளம் எல்லாம் இருக்குது. இது வந்து எல்லா அதிகமான கடைகளில் ஒரு இன்டர்நேஷ்னல் செக்ஷன் இருக்குத்தானே. அந்த இங்கே பாருங்க, எல்லாம் சிப்ஸுகள். இங்கே சிப்ஸ் செக்ஷன், சிப்ஸாக வந்து கொண்டு இருக்கு. அது mayo, chocolate, Nutella, jams. ஒவ்வொரு செக்ஷனும் 2-3 தரம் இருக்குது. விதம் விதமான ஜாம் இங்கேயும் காட்டுவாங்க, இன்னொரு செக்ஷன்லேயும். ஆனால் ஓவர் மற்ற கடைகளை விட எல்லாமே கூட கூட இருக்கும் இந்த கடையில். இது அடுத்த ரைஸ் செக்ஷனு. இது ஒயில்கள், விதம் விதமான ஒயில்கள். ஒலிவ் ஆயில் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது, விதம் விதமான ஒயில் உள்ள அந்த கோஸ் உள்ள ஒயில் தான் கூட நல்ல சொல்கிற. பாருங்க வந்து இந்த ஒயில்களெல்லாம். இதெல்லாம் வினிகர்கள், விதம் விதமான வினிகர். இது ஸ்நாக்ஸுகள். இந்த இதுகளால் பொட்டேட்டோ சிப்ஸால் கூடுதலாக சோளனாலெல்லாம் சிப்ஸுகள் செய்கிற அந்த ஸ்நாக்ஸுகள். அது சின்ன பிள்ளை கிட்ஸ் செக்ஷன், கிட்ஸ் தான் இது விரும்பி சாப்பிடுவினோம். குக்கி பாக்ஸுகள் பாருங்கள் இங்கே இதெல்லாம் போட்டில் வெளியெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். கிறிஸ்கோ பிஸ்கட்டுகள். இந்த பிஸ்கட் கொஞ்சம் சீப்பாக இருந்தது நான் பார்த்தேன். சில சைனீஸ் பிஸ்கட்டுகள் டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இது மாதிரி கிராக்கர்ஸ் மாதிரி இருக்கும். அதில் orange crackers, strawberry crackers, cheese cracker என்றோடு விதம் விதமான உள்ளுக்கு சாண்ட்விச் குக்கீஸ். அதுக்குள்ளே ஒவ்வொரு ஒரு க்ரீமை போட்டுட்டு ஒவ்வொரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஸ்ட்ராபெரி என்றா ஸ்ட்ராபெரி, இதுண்டா லெமன், லைம் என்றா லைம் பிஸ்கட் என்று ஒன்றுக்கும் பேர் வச்சிருக்கும். ஆனால் அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த க்ரீம் அந்த ஃப்ளேவருக்கு தக்கன பேர் வச்சு. இதெல்லாம் கிச்சன் சாமான்கள், வாஷ்ரூம் சாமான்கள். இதுகெல்லாம் மிஸ்டர் இதெல்லாம் கிளீனிங் ப்ராடக்ட்ஸ். எலக்ட்ரானிக் சாமான்கள் எல்லாம் விதம் விதமான சாமான்கள் எல்லாம் இருக்குது. பாருங்கள் என்ன மாதிரிண்டு நல்ல சட்டி வகைகள், அந்த ஃப்ரை பேனுகள், பெரிய பெரிய பேனுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. உள்ளிகள், உள்ளி இஞ்சி எல்லாம் அரைச்சி வச்சுருப்பாங்க, அது மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த ஏதோ தான் $2-3 உண்டு, ஏதோ ஒரு ஒன்று இருக்குது. மற்றபடி மற்றது விலை கூட இல்லை. இது உள்ளியும் இஞ்சியும் நிறைய இடத்துல வச்சுருக்குறாங்க இந்த உள்ளி இஞ்சி. இதுவும் உள்ளியும் இஞ்சி. இது இந்தியன் சாமான்கள். இந்தியன் என்னென்னு சொன்னால் அந்த பிரியாணி பவுடர், சானா, அந்த கிஃப்ட்டுன்ற இதில் வந்து நிறைய இதுகள், இட்டலி, தோசை, ஒரு விதம் விதமான இதுகளெல்லாம் வரும். டுக்லான்னு சொல்லி அதுகள், இதெல்லாம் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் வந்து. இதில் பாருங்கள் வந்து சானா, சான் பிராண்ட், பாம்பே பிரியாணி, தண்டூரி சிக்கன், எல்லா பவுடர்களும் இருக்குது பாருங்கள். அந்த கிஃப்ட்டுன்றதில் அந்த இந்த இந்த வாரத்தில் பாருங்கள், வாங்கி இட்டலி எல்லாம் செய்யலாம். நீங்கள் இட்டலி செய்யலாம், வடை செய்யலாம், இது விதம் விதமான செய்யலாம். இது கனகாலமாக, இது ஒரு 10-15 வருஷமாக இந்த கிஃப்ட் பிராண்டில் வருது வந்து. பாருங்கள் சாமான்கள்லாம் எல்லா இடத்துலேயும். எவ்வளோக்கு சொல்கிறேன்னு எனக்கு தெரியாமல் இருக்குது, அவ்வளோ ஓவர். இது வந்து சைனீஸ், அந்த நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன், நான் அந்த சைனீஸ் ஃபெஸ்டிவலுக்கு சாப்பிட்ற ஒரு குக்கி அது. 1 ஹவரும் காணாது இந்த கடையை சுற்றி பார்க்குறதுக்கு. 2-2.5 ஹவர்ஸுக்கிட்ட போவோம், எல்லாம் முழுவதும் சுற்றி பார்க்குறேன்னு சொன்னால். ஃப்ளவர்ஸுகள், பிளான்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இல்லாத சாமான், இல்லாத பொருட்களே இல்லை இந்த இடத்துல. ஃபிஷ் செக்ஷன், ஜூஸ் செக்ஷன். இதை நான் 2 தரம் காட்டலை. இங்கே எல்லோரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.